நண்பர்களே, கடந்த 6ஆம் தேதி 10வது மாதம் 2025 டெல்லியில் Supreme Court Justice RS Gavai அவர்கள் மீது நடந்த ஒரு தீவிரமான ஒரு செயலை குறித்து தான் இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய BR Gavai, B Ramakrishna Gavai அவர்கள் 1960 பிறந்து 1985 அவர் சட்டக்கல்லூரியை பயின்று ஒரு பார் கவுன்சிலிலே சேர்ந்தார். அவர் யார் என்று சொன்னால், மறைந்த BS Gavai இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவரும் கேரளா மற்றும் பீகாருடைய ஆளுநராக இருந்த தலைவர் அவருடைய குமாரன் தான் நம்முடைய RS Gavai அவர்கள். இவர்கள் சனாதன எதிர்ப்புக்கு கொள்கைக்கு உரிமை குரல் கொடுத்து இந்து மதத்திலிருந்து பௌத்தத்தை தழுவிய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 1956 பௌத்தத்தை தழுவிய பொழுது அவரோடு கூட சேர்ந்து பௌத்த மதத்துக்கு போனவர் தான் இவருடைய தந்தை RS Gavai அவர்கள். இப்பொழுது தலைமை நீதிபதியுடைய முற்போக்கு சிந்தனையை கண்டிக்கின்ற வகையிலே சனாதன RSS கும்பலானது 71 வயது ஆன கிஷோர் என்ற ஒரு அட்வொகேட் அவர்கள் நீதிமன்றத்திலே அவர்கள் மீது ஒரு காலனியை எடுத்து வீசியிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, ஆணவம் மிகுந்த செயலாக இது பார்க்கப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், ஐயா அவர்கள் சனாதனத்திற்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்தவர் மட்டுமல்ல, இந்திய அரசியல் இந்திய நீதிமன்றங்களிலே முதல் முறையாக பௌத்தத்தை சார்ந்த ஒரு தலித் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஆவார். இதற்கு முன்பு பாலகிருஷ்ணன் அவர்கள் முதல் தலித்தாக இருந்தாலும் இவர் இரண்டாவது தலித் மற்றும் பௌத்த சமயத்தை சார்ந்தவராவார். இவர் காஷ்மீருடைய 370வது சரத்திற்கு எதிர்ப்பாகவும் சமீபத்தில் நடைபெற்ற எலெக்ஷனுக்காக விநியோகித்த பத்திரத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவர்.
இவர் சனாதனத்திற்கு எதிர்ப்பாக சமுதாயத்திலே சமதர்மம் நிலைத்திட வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டு வந்திருக்கின்றவர். 1985 அவர் ஒரு வழக்கறிஞராக பதவியேற்று இன்று சற்றேறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மே மாதம் 16ஆம் தேதி இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக நியமிக்கப்பட்டார். இவருடைய பதவி காலம் சற்று 6 மாதங்களாக இருக்கிறது. வருகின்ற நவம்பர் மாதம் 24ஆம் தேதி அவருடைய பதவி கூட நிறைவடைகிறது. ஆனால் இவருடைய இந்த உயர்நிலையை தாங்காத சனாதன கும்பல் இவரை எதிர்த்து இப்பொழுது நீதிமன்றங்களிலேயே தன்னுடைய காலனியை எடுத்து வீசுகின்ற ஒரு அராஜக செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேலும் கூட ஒரு காரணம் இருக்கிறது. இந்திய அரசால் 2 முறை தடை செய்யப்பட்ட RSS என்கின்ற அந்த தீவிர கும்பலுக்கு நூற்றாண்டு விழாவை சமீபத்திலே நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் நடத்தினார்கள். 100 ரூபாய் காயினை கூட வெளியிட்டார். அந்த நிகழ்ச்சிக்கு இவருடைய தாயார் கமலா கவாய் அவர்களை சீஃப் கெஸ்டாக அழைத்தார்கள். ஆனால் அவரும் கூட இதற்கு மறுத்து எந்த RSS எதிர்த்து, எந்த சனாதனத்தை எதிர்த்து, எந்த பிறவியால ஜாதி என்ற அந்த பிற்போக்குத்தனத்தை எதிர்த்து காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதற்கு நூற்றாண்டுக்கு நான் வர முடியாது என்று அவரும் கூறிவிட்டிருக்கிறார். ஆகவே இந்த மாதிரியான ஒரு முற்போக்கு செயல்களை தாங்க முடியாத சனாதன கும்பல் இப்பொழுது நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவர்கள் மீது ஒரு காலனியை எடுத்து வீசியிருப்பது இந்திய ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல். இது கண்டிக்கத்தக்க செயல். இதை கோலார் தகவல் மாவட்டத்தினுடைய மற்றும் கர்நாடகா மாநிலத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. இனி மேலும் இதை போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாது. அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.
ಜೈ ಭೀಮ್. ನಮಸ್ಕಾರ. ನಾವು VCK ಪಕ್ಷದಿಂದ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯಿಂದ ನಮ್ಮ ಪಕ್ಷದವರು ಎಲ್ಲ ಈ ದಿನವನ್ನು ಏನು ಅಂದರೆ, ಸುಪ್ರೀಂ ಕೋರ್ಟ್ನಲ್ಲಿ ಇತ್ತೀಚೆಗೆ ನ್ಯಾಯಾಧೀಶರು ಮತ್ತು ವಕೀಲರ ನಡುವೆ ನಡೆದ ಪ್ರಮುಖ ಘಟನೆಗಳ ಇಲ್ಲಿವೆ. ಅಕ್ಟೋಬರ್ 6, 2025ರಂದು ಸುಪ್ರೀಂ ಕೋರ್ಟ್ನಲ್ಲಿ 60 ವರ್ಷದ ವಕೀಲರಾದ ಕಿಶೋರ್ ಕುಮಾರ್ ಅವರು ಮುಖ್ಯ ನ್ಯಾಯಮೂರ್ತಿ BR Gavai ಅವರ ಮೇಲೆ ಶೂ ಎಸೆಯಲು ಯತ್ನಿಸಿದ್ದರು. ಆದರೂ ನಮಗಿಂತೂ ತುಂಬ ಅವಮಾನ ಆಗಿದೆ. ನಮ್ಮ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನ್, ಇಡೀ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನ್ಗೆ ಅವಮಾನ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದನ್ನು ನಾವು ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆ VCK ಪಕ್ಷದಿಂದ ವಿಡುದಲೈ ಚಿರತೆಗಳ ಕಟ್ಚಿ ಮತ್ತು ಸ್ಟೇಟ್ ಲೀಡರ್ಸ್ ಅವರು ವಿಡುದಲೈ ಚಿರತೆಗಳ ಕಟ್ಚಿ ಕರ್ನಾಟಕ ಜಿಲ್ಲೆ ಇಂದ ಕೋಲಾರ ಮುಖಾಂತರ ನಾವೆಲ್ಲ ಖಂಡಿಸಿ ಅವ್ರನ್ನ ಇನ್ನೂ ಮತ್ತೆ ಈ ಥರ ನಮ್ಮ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಷನ್ಗೆ ಅವಮಾನ ಆಗಬಾರ್ದು ಅಂತ ನಾವೆಲ್ಲ ಖಂಡಿಸಿ ಒಂದು ಹೋರಾಟವನ್ನು ಮುಂದಕ್ಕೆ ಈ ಥರ ಮತ್ತೆ ಆದರೆ ದೊಡ್ಡ ಹೋರಾಟವನ್ನು ನಡೆಯಲು ಸಾಧ್ಯವಾಗಿರುತ್ತದೆ. ಆದ್ದರಿಂದ ಮತ್ತೆ ಈ ಥರ ನಡೀಬಾರ್ದು ಅಂತ ನಮ್ಮ VCK ಪಕ್ಷದಿಂದ ನಾವು ಬೇಡಿಕೊಂಡು ನಿಮಗೆ ಮುಂದಕ್ಕೆ ನಾವು ಏನು ಮಾಡಬೇಕಂತ ನಮ್ಮ ಪಕ್ಷದವರೆಲ್ಲ ನಾವು ತೀರ್ಮಾನ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಸೊ ಇನ್ಫಾರ್ಮೇಷನ್ಸ್ ಮತ್ತೆ ನಾವು ಕೊಡ್ತೀವಿ. ಭೀಮ್.
கடந்த 6ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சிக்கு இந்திய அரசில் எந்த விதமான ஒரு பொறுப்பான கண்டனத்தையும் கூட அவர்கள் தெரிவிக்கவில்லை. இந்தியாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ அல்லது சனாதன சங்கிகளோ இதற்கு ஒரு எதிர்ப்பான ஒரு கண்டனத்தை கூட அவர்கள் தெரிவிக்காதது கூட வருத்தமளிக்கிறது. ஏனென்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கரூரில் நடந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சினிமா நடிகர் மீது ஒரு செருப்பை எடுத்து வீசிவிட்டார்கள் என்ற ஒரு காரணத்தினாலும் அங்கே மிதிப்பட்டு 41 நண்ப உயிர்கள் பலியானதை கருத்தில் கொண்டு பிஜேபியுடைய எம்பிகள் எல்லாம் ஒரு 8 பேர் சேர்ந்த ஒரு குழுவாக வந்து அங்கே விசாரிக்க வந்திருக்கிறார்கள். இது அரசியல் சட்டப்பூர்வமான ஒரு குழு அல்ல, ஒரு கட்சியின் சார்பான ஒரு குழு. இப்படி ஒரு நடிகர் மீது செருப்பு எடுத்து வீசியதற்கே அந்த குழு வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்திய ஜனநாயக நாட்டின் மிக உயர்ந்த பதவியாக இருக்கிற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி மீது ஒரு விவரம் தெரிந்த சனாதன சங்கியான 71 வயது ஒரு வழக்கறிஞர் ஒரு செருப்பை எடுத்து வீசியதற்கு எந்த அளவுக்கு கண்டனம் செய்திருக்க வேண்டும், எப்பேற்பட்ட குழுக்களை அங்கே கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. மேலும் கூட இந்தியாவுடைய பிரதம மந்திரி கூட இதன் மீது எந்த விதமான அக்கறையும் செலுத்தாதால் அமைதியாக இருந்தார். அவர் ட்விட்டரில் கூட எந்த விதமான கண்டனத்தையும் அவர் தெரிவிக்கவில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நம்முடைய சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் அந்த செருப்பு வீசியர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டாம், அவரை விட்டுவிடுங்கள் என்று சொன்ன பிறகு அதை பாராட்டி இந்திய பிரதம மந்திரி ட்விட்டரில் இவருக்கு வாழ்த்து செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், அவர்கள் சனாதன கும்பலை பாதுகாக்கவும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பௌத்த பிராமண அல்லாத இந்துக்களை பாதுகாக்கின்ற அந்த குறியை அவர்கள் கொல்லாமல் இருப்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. மேலும் கூட நம்முடைய தமிழகத்தில் மற்றும் அகில இந்திய அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கைகளை பின்பற்றி இன்று சமுதாயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய புரட்சி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது கூட அவர்கள் சென்று கொண்டிருக்க பொழுது திடீரென ஒருவர் ஸ்கூட்டரை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி சில அசம்பாவிதங்களை செய்தார்கள். அதை கண்டிக்கின்ற வகையில் கூட இந்த சனாதன கும்பல்கள் வரவில்லை. ஆனால் தலைவரையே கூட குற்றம் சொல்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு இருமாப்பு இருக்கிறதை கூட நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே நியாயம், நீதி, தர்மம், சனாதன எதிர்ப்பு, சமத்துவ சமுதாயத்தை படைத்திட்ட புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சட்ட புத்தகத்தில் இருக்கின்ற சலுகைகளையும் உரிமைகளையும் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை நாங்கள் கூறிக்கொண்டு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.
ಜೈ ಭೀಮ್.
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.